பாலிடிக்ஸ் பேசுறான், politics.
Union government withholds rupees five seventy three crore school fund for Tamil Nadu rejecting N E P. தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளாததால், அதை ஏற்றுக்கொண்டால்தான் இந்த கடைசி தவணை ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடியை ரிலீஸ் செய்வோம் என்று ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் செய்தி. நிதியை விடுவிப்பதற்கு பதிலாக தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள சொல்லி அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை அமல்படுத்த சொல்வது என்பது தேன்கூட்டில் கையை வைப்பதற்கு சமம் அப்படின்னு தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வெளிப்படையாக அடிச்சிட்டார்.
அடிச்சிட்டாரு.
ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி மட்டும் இல்ல, கடந்த ஆண்டு நமக்கு வர வேண்டிய கடைசி தவணையாக இருக்கின்ற இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியும் அவங்க நிறுத்திட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீ என்இபில நீ உள்ள வா, என்இபில நீ வந்தால் மட்டும்தான் நான் வந்து இதை கண்டிப்பா நான் தருவேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க முன்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மொழி என்று வரும்போது தயவு செய்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் அவங்கள்ட்ட நான் ஒன்றிய அரசு நான் சொல்றது, நீங்க தேன் கூட்டில் கை வைக்கிற மாதிரி தான்.
சரி, இப்படி செய்தாலாவது, இதை ஏற்றுக்கொண்டாலாவது அந்த நிதியை விடுவிப்பார்களா என்றால் அதுவும் கிடையாது. ஏனென்றால் கேரளா ஏற்றுக்கொண்ட மாநிலம், அவர்களுக்கும் நிதி
ஏற்றுக்கொண்ட மாநிலம் உன் வாயை அகலமாக திற அப்படின்ட்டாங்க. ம் ம்
சங்கீதம் அதை பாடிட்டாங்க. இல்லை என்ன கூத்துனா, இதையெல்லாம் செய்வதன் மூலமாக புதிய கல்விக் கொள்கையுடைய நோக்கம் அப்படின்னு ஒன்றிய அரசு பாஜக சொல்லி கொண்டிருப்பது என்னன்னா, இரண்டாயிரத்தி முப்பதில் ஐம்பது சதவீத ஜிஇஆர் உயர்கல்வியில் சேரக்கூடிய, பள்ளிக்கல்வி முடித்து உயர்கல்வியில் சேருவதற்கான அந்த ரேஷியோ ஐம்பது சதவீதத்தை பள்ளிக்கல்வி முடிப்பவர்களில் சரிபாதியானவர்களாவது கல்லூரி கல்விக்கு செல்வதை உறுதி செய்வது, இது எங்களுடைய கனவு.
உயர்கல்விக்கு போகணும்.
அந்த கனவை நிறைவேற்றுவதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கை ஒன்றை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்றிய அரசுடைய வாதம்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில்
முப்பத்தஞ்சுல இந்த கோலை, இந்த இவர்களுடைய கனவை பத்தாண்டு பதினைந்து ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய இந்த கனவை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாடு
அச்சீவ். இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்துருச்சு. ம்
ஐம்பது சதவீதத்தை தமிழ்நாடு தாண்டி விட்டது. சரி, தமிழ்நாடு எப்படி தாண்டி இருக்கிறது, அதற்கு கடந்த ஐம்பது ஆண்டுகளில் அது கை கொண்ட விஷயங்கள் என்னென்ன, அதை கொண்டு போய் அடுத்த மாநிலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது எப்படி, இதெல்லாம் வந்து கூர் உள்ளவன் உண்மையிலேயே இது நோக்கம்னு வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசு என்ன செய்யணும்னா இதைத்தான் செய்யணும். ஆனால் பாஜகவுடைய நோக்கம் என்பது அது கிடையாதுங்கிறது இதுல தெளிவாக தெரியுது. நீங்க எங்களை மாதிரியே நாசமா போற ஒரு வழி சொல்லித்தரோம் வாங்க அப்படின்னு சொல்லி ஜிஇஆரில் ஆல்ரெடி சக்சஸாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய, அதாவது புதிய கல்விக் கொள்கைங்கிறது மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தான் டிராஃப்டே வருது. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டிலிருந்தே இந்த சர்வசிக்ஷா அபியான்லாம் இதெல்லாம் பல ஆண்டு காலமாக இருப்பது.
அனைவருக்கும் கல்வி திட்டம். ம்
மாநிலங்கள் கேட்காமலேயே இயல்பாகவே ரிலீஸ் ஆகக்கூடியது. புதிய கல்விக் கொள்கைக்கும் அதுக்கு பணம் ஒதுக்குறதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. ஆனால் அதை நிறுத்தி வைப்பது, அதற்கான தவணைத் தொகையை நிறுத்தி வைப்பது போன்ற வேலைகளில் பாஜக ஈடுபட்டு வருகிறது. ஒன்று, இதை ஏற்றுக்கொண்டாலும் பயன் கிடையாது, பணம் இவர்கள் தரப்போவதில்லைங்கிறதுக்கு கேரளா உதாரணம். இதை ஏற்றுக்கொண்டால் இவர்களுடைய கனவு என்று சொல்லி சாதிக்கக்கூடிய விஷயங்களை தமிழ்நாடு ஆல்ரெடி சாதித்து விட்டது. இது காரணம் என்னன்னா, இப்போ ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட பார்த்தேன், பெஸ்ட் சிஎம் யார் அப்படின்னு ஏதாவது வடநாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான ஐடிகள், இந்த டேட்டாலாம் கலெக்ட் பண்ணுற அது மாதிரி ஐடிகள் போட்டால் ரிப்ளைல முழுக்க தமிழ்நாடு முதலமைச்சருடைய பெயரை வட இந்தியர்கள் சொல்லுகிறார்.
ம்.
இந்தியா முழுவதையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கவங்க, இந்தியாவுடைய வளர்ச்சி குறியீடுகளை மாநில வாரியா அனலைஸ் பண்ணக்கூடியவர்கள், அவர்களுக்கு சென்று சேர்ந்த செய்தியின் அடிப்படையில் சிறந்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி குறியீடுகள் அத்தனையுமே எடுத்து பார்த்தீங்கன்னா, கடந்த எத்தனை வருடங்களாக ப பத்து பதினைந்து வருடங்களாக எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் எல்லா துறைகளிலும் முதல் மூன்று இடங்களுக்குள்ள தமிழ்நாடு வந்துவிடும். இது முதல் மூன்று இடத்தில் வருவதை விட மிக முக்கியமானது என்னன்னா, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி குறியீடு எல்லாத்துலேயும் முதன்மையானது. அது இந்த நம்பரை வைத்து மட்டும் ஏன் சொல்ல முடியாதுங்கிறதுனா, ஒரு மாநிலம் பொருளாதார வளர்ச்சி அடைந்து சமூக நீதி அளவில் பின்ன பின்தங்கி இருந்துச்சுன்னா அந்த மாநிலத்துடைய வளர்ச்சி என்பது அங்குள்ள உயர்தட்டு மேல் வர்க்கத்தினருக்கு மட்டுமே பயன்படுகிறதுங்கிறது பொருள். அவ்வாறு இல்லாமல் அனைத்து தரப்பினருடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி சமூக நீதியும் உயர்த்தி இந்த முதல் மூன்று இடங்களுக்கு போய் சேருவதுங்கிறது வந்து பெரிய சாதனை. ஆல்ரெடி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேஷனல் ஆவரேஜை இரண்டு மடங்காக்கி பார்க்கணும். ஸோ இதை செய்து காட்டிய ஒரே மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான். சமூக நீதியை ஆட்சி நிர்வாகத்தில் உறுதி செய்வதிலும் மாநிலத்துடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பங்காற்றியதிலும் எந்த கட்சி பெரும் பங்காங்கி ஆற்றி இருக்கிறதுங்கிறத வந்து பார்ப்பவர்களுடைய கற்பனைக்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விட்டுருவோம். இந்த முத்துகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, கடந்த பட்ஜெட்டிலிருந்து பாஜகவை புழப்பதை தலைமையில் எடுத்துக்கொண்டு செய்கிறார்.
அதாவது ட்விட்டர் தெரியாதவங்க சொல்லிடுறோம், முத்துகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பார்ப்பனர். அவர் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுடைய modi அரசுக்கும் வந்து கடுமையான ஆதரவாளராக இருந்தார்.
திங்க் டேங்காக இருந்தவர்.
திங்க் டேங்காக இருந்தவர். இது இன்னும் சொல்ல போனால் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒருத்தராக இருக்கார் அவர்.
ம்
அப்படியேப்பட்ட ஒரு நபர் வந்து இந்த நிர்மலா சீதாராமனுடைய இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு அதை விமர்சனம் செய்கிறார். விமர்சனம் செஞ்சோடனே அவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, சங்கியை வழக்கம் போல் கடிச்சு வச்சிடறாங்க. அவர் வந்து இப்போ தரண்டா டேட்டாவை பாடுறா அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு எதிலெல்லாம் முன்னிலையில் இருக்குது அப்படிங்கிறத டெய்லி ரெண்டு டேட்டாவை தூக்கி போட்டு சங்கிகளுடைய வந்து ஒரு வீடியோ வந்துச்சு இல்லையா, மொளாப்படியை போட்டு பென்சிலால் சொருகி விடுவாங்க இல்லை, அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கார் டெய்லி.
அவர் சொல்ற ஒரு தரவு தான் இது.
ம்
நம்ம சொன்னா கூட நம்ப மாட்டாங்கல்ல. அதாவது எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டுக்கு நிகராக அல்லது கொஞ்சம் மேலே மகாராஷ்டிரா, குஜராத் போன்றவைகள்லாம் பல்வேறு குறியீடுகளில் வருவதை பார்க்க முடியும். ஆனால் மகாராஷ்டிராவும் சரி குஜராத்தும் சரி சோசியல் இண்டிகேட்டர்ஸில் ரொம்ப பின்தங்கிய மாநிலங்களாக இருக்கும்.
ஏ
அதனுடைய பொருள், அதனுடைய வளர்ச்சி என்பது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன பணியாக்கள் கையில் இருக்கின்றது. அந்த வளர்ச்சி அவர்களுக்கான வளர்ச்சி.
ம்
அதே மாதிரி சோசியல் இண்டிகேட்டர்ஸ்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா, ஹிமாச்சல் போன்ற மாநிலங்கள்லாம் முன்னேறியதாக கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு நிகராக வருவதாக சில தரவுகள்லாம் வரும். ஆனால் அவங்க எக்கனாமிக் குரோத் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மாநிலத்துக்குமே அது இருக்காது. தமிழ்நாடு மட்டும்தான் ஒரே மாநிலம் எக்கனாமிக்கலாகவும் சோசியல் இண்டிகேட்டர்ஸ்லையும் இரண்டிலேயுமே முதல் மூன்று இடங்களை பிடித்து எல்லாத்துலேயும் டாப்ல இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. இந்த ஹையர் எஜுகேஷன் வந்து என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்பது நேஷனல் ஆவரேஜை விட அப்படியே இரண்டு மடங்காக தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதுதான் கதை. எனவே தமிழ்நாட்டுடைய இந்த வளர்ச்சியை தடுப்பது, அதுவும் குறிப்பாக கல்வித்துறையில் தடுப்பது என்பது பாஜகவுடைய முக்கிய குறிக்கோள், ஒரு நீண்டகால திட்டம். கல்வி வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டுடைய திராவிட மாடலின் பெருமையாக மாறுவது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வலதுசாரி அரசியல் சாய்வு மக்களுக்கு வர வேண்டும் என்றால் அடிப்படையில் அவர்கள் கல்வி அறிவற்றவர்களாக தொடர வேண்டும், இருக்க வேண்டும்ங்கிறது ஒரு பேசிக்.
ஆமாம்,
நல்லா படிச்சு காலேஜ் போய் நல்ல வேலைக்கு போறவன் ஏன் வந்து நீ சொல்ற மாதிரி மசூதி இடிக்கிறதுக்கு வர போறான்? அவன் பொழப்பல்ல பார்ப்பான். அப்ப அது இவர்களுக்கு எப்படி பாமக வன்னியர் பெல்ட்ல ஸ்கூலுக்கு தொழிற்சாலை வரக்கூடாது, வேலைக்கு போயிட்டான்னா குடிசை கொளுத்த வரமாட்டான்னு எதிர்பார்க்குதோ, இதனுடைய ஒரு பெரிய வெர்ஷன் தான் பாஜகவுடையது.
இல்லை நம்ம தம் தொழிற்சாலை வரக்கூடாது பாஜக. நம்ம பல முறை சொன்னதே வந்து திமுகவை வீழ்த்தணும்னா திமுகவை விட முற்போக்கான ஒரு இயக்கம் வரணும்னு ஏன் தமிழ்நாடுல அந்த சூழல் இருக்குன்னா காரணம் கல்வி.
ஸோ இந்த நிலைமையை மெதுமெதுவாக உருவாக்குவதுதான் அதனுடைய ஒரு பகுதி தான் பாஜகவுடைய இந்த வஞ்சகமான திட்டம். இதுலேயுமே அறுபது சதவீதம் தான் அவனுடைய பங்கு, நாற்பது சதவீதம் மாநில அரசுடைய பங்கு தான். இதையே தராமல் வைத்திருப்பதற்கு பின்னணியில்
இதுக்கு கட்டடம் நம்ம கொடுக்கணும், ஆசிரியர் நம்ம கொடுக்கணும், எல்லாமே நம்ம செஞ்சு கொடுக்கணும். அவன் வந்து பொருளாதார உதவி மட்டும் தான் கொடுக்க போகிறான், அவ்வளோதான். அதில்
அட அன்புமணி கூட நேற்றைக்கே கண்டிச்சிட்டார், பாஜக தான் இதற்கு பொறுப்பு.
கண்டிச்சிருக்காருங்க.
இது
எனக்கு பெரிய ஒரு ஷாக்காக இருந்துச்சு, பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி.
ஏன் எடப்பாடி ஏன் கூறுகெட்டவர், எடப்பாடி மூஞ்சிக்கு ஏன் ஓட்டு வராது, எடப்பாடியை ஏன் பிரதான கட்சி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய தலைமையாக கூட மக்கள் கருதவில்லைன்னா அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்இபி விவகாரத்தில், இந்த ஸ்ரீ பள்ளிகள் விவகாரத்தில் அவர் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்ட்.
ம் ம்
இப்போ ஒன்றிய அரசை கண்டிக்கணும், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, அதுவும் கல்வித்துறையில் வஞ்சிக்கிறது. இதற்கு பிரதான எதிர்க்கட்சியாக அவர்கள் சொல்லுவதன்படி பாஜகவை அவர்களும் எதிர்க்கிறார் தான். எம்புருஷனும் கச்சேரிக்கு போனான்னு ஒரு இது இருக்கும்ல, அது மாதிரி பாஜகவை அதிமுகவும் எதுக்குதுங்கிறதான் அவங்களுடைய நேரேட்டிவ் விரும்புறது, ஊடகங்கள் முழுக்க சொல்ல ட்ரை பண்றது.
ம் அதான். ம் ம் உன் தங்க உன் தங்கச்சி ஓடி போன அன்னைக்கு நான் உன் கூட விடிய விடிய இருந்து குடிக்கல அப்படிங்கிற மாதிரி நாலு நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தாரு. நீ கொண்டு வந்த எல்லா திட்டத்துக்கு நான் ஒப்புதல் கொடுக்கலையா அப்படி இப்படின்னு.
எஸ்எஸ்ஏ திட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசு, அவங்க அதிமுகவுடைய பார்வையில் மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான முதல் தவணையான ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடியை ஜூன் மாதமே விடுவித்திருக்க வேண்டும்.
ம் ம்
ஆனால் அது தன்னுடைய பங்கு தொகையை விடுவிக்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. இதற்கு காரணமாக புதிய கல்விக் கொள்கையை மாநில அரசு அமல்படுத்தவில்லை என்று கூறுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன அப்படிங்கிறார்.
ம்
அதுக்கு அடுத்து இந்தியாவிலேயே சிறந்த நாடு, கல்வியில் சிறந்த நாடு, உலகிலேயே மனித வளம் அதிகம் உள்ள நாடு எல்லாம் சொல்லிட்டு ராணுவ அமைச்சர் வந்து கலைஞர் காயின் வெளியிடுறதுக்கு வந்தாரே, அதே மாதிரி ஒரே வார்த்தையில கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர மாட்டீங்களா?
ம் ம்
சோ கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வராத திமுக அரசை கண்டிக்கிறேன்.
நாலு வருஷமாக வந்து சிஎம்மாக இருக்கும்போது இவர் என்ன பண்ணாராம், நான் நல்லா கேட்பேன்.
தமிழகத்தின் பிரச்சனைகளை தீர்க்க மத்திய அரசை வர வலியுறுத்தாதது ஏன்?
ம்
இரட்டை வேடம் போகிற திமுக அப்படின்னு இதில் கூட நேரடியாக பச்சையாக ஒரு எச்சக்கலத்தனத்தை பாஜக செய்கிறது என்றால் அதை நேரடியாக பாஜகவை நோக்கி விரல் சுட்டக்கூட தெம்பில்லாத வக்கில்லாத நிலைமையில் அவர் இருப்பதால் தான். அன்பு பண்ணிட்டு ஒரு டம்ளர் வாங்கி குடிங்கிறேன்,
ம்
நின்று பேசும்.
அதாவது edapadi palanisamy ஆட்சியில் இருக்கும்போது கவர்னர் ஆய்வுக்கு போனார்னு சொல்லி திமுக போராட்டம் பண்ணுச்சு.
ம்
திமுகவுக்கு இருக்க மான மரியாதை தமிழ்நாட்டினுடைய இதுக்குள்ள வந்து நீ எப்படியா ஒரு ஆளுநருக்கு அதிகாரமே இல்லை ஆய்வு பண்ணுறதுக்கு, நீ எதுக்கு இந்த வேலை செய்கிற அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்காக திமுக போராட்டம் பண்ணுச்சு.
எடப்பாடி பழனிசாமிக்கு மாணவ இனம் கிடையாதுங்கிறது திமுகவுக்கு தெரியும். திமுகவுடைய பிரச்சனை நாளைக்கு நாம போய் உட்கார்ந்தா பத்து வருஷம் கழிச்சு தமிழ்நாடு அரசுக்கு இதை எதிராக ஆளுநர் பண்ணினார், அப்ப திமுகவும் அரசியல் இருந்துச்சுங்கிறதே கேவலம்.
கேவலம் அப்படிங்கிறது தான் திமுகவோட ஸ்டாண்டு. இன்னைக்கு நீ அறிக்கை விடுறேன்னா நேரடியாக அறிக்கை விட வேண்டியதானே, அதை விட்டு விட்டு அவர் வரும்போதே அவர் அவர்கிட்டயே இது பண்ணிருக்க வேண்டியதானே, அது பண்ண வேண்டியதானேன்னா எங்கே வந்தவன்ட்ட எது கேட்குறதுன்னு ஒரு இது இல்லையா?
ஒரு அறிக்கையை கூட பாஜகவில் ஒரு பெயரளவுக்கான அறிக்கை தான், எல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதில் கூட பாஜகவை நோக்கி தன்னுடைய கோபம் இருப்பதாக காட்டிக்கொள்ளக்கூட முனையாத எடப்பாடி பழனிசாமி எப்படி இரட்டலை வாக்காளர்கள்லாம் ஏத்துக்குவாங்க?
ம்
மக்கள் ஏத்துக்கிறது முதலமைச்சராகலாம் ரெண்டாவது இருக்கட்டும்.
ம்
உனக்கு உன்னோட உங்களுடைய பிரச்சனை என்ன? எங்க அம்மா இருந்த வரைக்கும் ஓட்டு போட்டிருந்தவனே என் மூஞ்சியை பார்த்தா ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கிறதான உங்களுடைய பிரச்சனை.
ம்
எப்படி போடுவான்? சீமான் நேற்றுக்கு ஒரு பிரஸ் மீட்டு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனக்கு உடம்பு சரியில்லை என்றால் ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு செல்லுவாரா?
ம்
இல்லை என்றால் அதை எதை வச்சு வளர்ச்சின்னு சொல்றீங்க?
எதிரில் இருக்கக்கூடிய நிருபர் ஒருவர், ஏங்க அரசு ஆஸ்பத்திரிங்கிறது இந்த காரணத்துக்காகவா இருக்கிறது?
தலைவர்கள் செல்றதுக்கு மட்டுமா கட்டப்பட்டிருக்கு?
அரசு ஆஸ்பத்திரியில் நீங்க சொல்ற குறிப்பான ராஜீவ்காந்தி பொது மருத்துவ முறையில் இந்த குறைபாடு இருக்கிறது, மற்ற மாநிலங்கள்லாம் கிளுகிளுன்னு இருக்கு, தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை இந்த லட்சணத்தில் இருக்கிறது, இதில் இதெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு ஏதாவது நீ சொன்னேன்னா பேசலாம்.
ம்.
இந்தியாவிலேயே மிகச்சிறந்த முறையில் நிர்வகிக்கப்படுகிற ஒரு சுகாதார கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது இருக்கிறது என்பதை அதை கெடுப்பதற்காகத்தான் பாஜக நீட் மாதிரியான விவகாரங்களை தமிழ்நாட்டில் இத்தனை பிரச்சனைகளுக்கு அப்புறமும் மெயின்டைன் பண்ணுவதற்கான காரணம். நீ இருந்துட்டு சொல்ற ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு அவர் போவாரா?
என்ன ஆயிருக்கு? டெவலப் டெவலப் ஆயிருக்கு. ஐயா ஸ்டாலினுக்கு முடியல. ராஜீவ்காந்தி மருத்துவமனை கவர்மெண்ட் அதுல படுப்பாரா? படுப்பாரா? அது டெவலப் டெவலப்னா எது? டெவலப்னா எது? ஓ, ஸ்டேட்டஸ் உங்களுக்கு அப்ப.
ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்பதோ கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் இது ரொம்ப நாள் நடத்திட்டு இருந்தாங்க, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருக்கானுங்க.
ஆரம் ஆமாம், இன்னைக்கு அதை உடச்சி விடுவோம்.
ம் நீங்க இப்போ பள்ளிக்கூடத்துக்கு ஏன் முதலமைச்சர் பிள்ளைகள் போவதில்லை, பணக்கார பிள்ளை ஆட்சியர்களுடைய பிள்ளைகள் போவதில்லை?
ம் ம்
இப்போ ஒரு ஒரு ட்ரெயின் இருக்கு, இந்த ட்ரெயினுடைய அன்ரிசர்வ்டில் எல்லாரும் ஏறுனா என்ன ஆகும்?
ம்
இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் அரசாங்க ஆஸ்பத்திரி என்பதும் அரசாங்க பள்ளிக்கூடங்கள் என்பதும் ஃபீஸ் கட்ட முடியாத நிலைமையில் இருப்பவர்களுக்கு, சொகுசு ரெண்டாவது அடிப்படை தேவை அப்படின்னு நினைப்பவர்களுக்கான இடம். அங்கே ஏசி இருக்குமா ஒரு அன்ரிசர்வ்டு கோச்சில்?
ம் இருக்காது இருக்காது.
வசதி ஏசியை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார பலம் இருக்கவன் எதுக்காக அங்கே போய் நிற்கணும்? அவனும் போய் அதே அன்ரிசர்வ்டு ஏறினான்னா அந்த பாதிப்பு யாருக்கு வரும்?
ம்.
அதனுடைய பொருள் என்ன? இந்த எளிமையான தர்க்கம் கூட புரியாம இதை ஒருத்தன் கேட்டுட்டான்னு ஒன்று நிருபர் கேட்டான்னு பதட்டம் ஆயிடுறான்.
திமுக காரன் நீ.
ம் ம்
இப்போ சமீப காலமாக ஒரு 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 வாரமாக என்ன நடக்குதுன்னா, பத்திரிகையாளர்களுக்கு வந்து இப்போ தான் வந்து திரும்ப திரும்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
சென்னையில் ஒரு கேட்டாங்க, தஞ்சாவூர்லேயும் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி முதல்லயே கேட்டிருந்தா இப்படி ஒரு பிறவி உருவாகியே ஆயிருக்காது.
இல்லை இல்லை அவனே கேட்டுட்டான், நீங்கள் எதுல இருந்து வர்றீங்கன்னு சொன்னா அச்சு ஊடகம். அச்சு ஊடகம்னா எதுன்னு ஒன்று இந்தியன் எக்ஸ்பிரஸ்னு ஒரு ஆள் சொன்னார்.
ம்
இது மாதிரி ப்ராப்பரான பத்திரிகைகளில் பணிபுரியக்கூடிய நிருபர்கள்லாம் இப்போ தான் சமீபமாக இவனுடைய ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் போகிறாங்க போல இருக்கு.
ம்
இல்லாட்டினா யூடியூபர்களை மட்டும் வைத்துக்கொண்டு மிரட்டி ஆ சுண்டி கேட்கறது, உன்ட்ட பதில் இருக்கா அப்படின்னு கேட்டு வாயடைச்சிட்டு இருந்தான்.
ம் எங்கே சொல்லு பார்ப்போம், கேளு பார்ப்போம், அது பார்ப்போம். ஆ ஆ போனவன் இருபத்தி ரெண்டு வயசு பயலாக இருப்பேன் பாவம், அவனுக்கு என்னது தெரியும்?
இவன் துப்பி வச்சிடறானே, அதுக்கு வேற அவனுக்கு பயப்படுறானுங்க.
அதான். ஆமாம்.
ஆனால் அவனுக்கு முக்கியமான வேற ஒரு மேட்டர், கொலைகேஸ் வந்து இருந்திருக்கு.
ம்
நாகை திருவள்ளுவனை கொலை செய்ய திட்டமா அப்படின்னு சுபவீ வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு இன்னைக்கு ஃபேஸ்புக்கில்.
ம்
தமிழ் புலிகள் கட்சியுடைய தலைவர் நாகை திருவள்ளுவனை கொலை செய்ய திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்களில் ஒருவரான தேவாவும் கூலிப்படையைச் சேர்ந்த இன்னொருவரும் நடத்தி இருக்கக்கூடிய ஒரு சேட் எனக்கு தெரிஞ்ச அது ஃபேஸ்புக்கு மெசஞ்சரில் பேசுனதா தெரியுது. ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தா லைக் பட்டன்லாம் இருக்கிறத பார்த்தா அப்படி தெரியுது. அது இப்போது வெளியாகி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்புடையவர்களுடைய சேட்டு ஆடியோலாம் ஒருத்தர் ரெண்டு பேர்த்திட்ட இருந்து வெளியாகிறது இல்லை.
ம்.
அந்த கட்சிக்குள்ளேயே தலைமைக்கும் தலைமையை சுற்றி இருக்கக்கூடிய இது மாதிரியான டாப் லெவல் புரோக்கர்களையும் வெறுக்கக்கூடிய பலர் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக ஒன்னொன்னா கசிட்டு இருக்கு. ஏன்னா இவன் சாட்டை துரைமுருகன் சொல்ற மாதிரி என் போனை பிடுங்கி வச்சுட்டு இருந்தாங்க, அதுல இருந்து வருது. அது மட்டும் வரல, நேற்றைக்கு கூட ஒன்று வந்துச்சே, சஞ்சீவனா அந்த ஆளுடைய ஆடியோ வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் யார்? சாட்டை துரைமுருகன் ஃபோன்ல இருந்தா வந்துச்சு.
இல்லை, அது வர்றது எதையும் இவங்க வந்து மறுக்கிறது கிடையாது.
ம்
அது ரொம்ப முக்கியம். இப்போ என்னுடையது கிடையாது, அது வந்து ஃபேக்கு, அது பொய்யெல்லாம் கிடையாது. எங்கிட்ட இருந்து இருந்தது உருவிட்டு விட்டாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வச்சுருந்துருக்கீங்கல்ல, சேவ் பண்ணி வச்சுருந்துருக்கீங்கல்ல, அப்போ இது என்ன நோக்கத்துக்காக நீங்கள் சே இது பண்ணி வச்சுருந்துருக்கீங்க?
இந்த தேவாங்கிற ஆசாமியை நீங்க வந்து எந்த மேடையிலையும் பேசியில நான் பார்த்ததில்ல. சீமான் எங்க போனாலும் கழுத்து நிறைய செயினோட பகுமானமா வந்து வந்துட்டு போற, சினிமாவில் காட்டுற வில்லன் மாதிரி ஒரு தோரணையில வந்துட்டு போற ஆசாமியா மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா?
ஆமாம். ம்.
இப்படி ஒரு ஆசாமி ஒரு
இயங்குகிறாருங்கிறதே இப்போ தான் தெரிய வருது.
இப்படி ஒரு ஆசாமி ஒரு கூலிப்படை ஆசாமியிடம் பேசிய ஒரு சேட்டு வருது. அவருடைய உண்மையா இயற்பெயர் வந்து மகேஸ்வரனா, நாகை தரு திருவள்ளுவனுடைய. அவரை போட்டுறவுமா, கட்டி விட்டுருவோமா, அடிச்சு விட்டுருவோமா,
அடிச்சு அடிச்சு விட்டுருவோமா அடிச்சு விட்டுருவோமாங்கிறது ப்ரொஃபஷனல் கில்லர்ஸுடைய லாங்குவேஜ்.
லாங்குவேஜ் அது. அந்த சேட்டு தொடங்குறதே அண்ணா தமிழ் புலிகள் தலைவன் நாகை திருவள்ளுவனை அடிச்சு விட்டுருவோமா. அதுக்கு அவன் அவனுடைய பதில், இந்திக்காரனை வச்சு தூக்கலாம், அது நாம் தமிழர்,
இதுக்கு மட்டும் இதுக்கு மட்டும் இந்திக்காரன் வேணுமாடா உங்களுக்கு?
நான் கேஸ் வாங்குறேன், சீமான் அண்ணா இடத்தில் பேசுங்கள், எவ்வளவு பணம் தருவார் என்று.
ம் ம்
நாகை திருவள்ளுவன் அடிச்சுட்டா சீமான் எவ்வளவு தருவாருன்னு ஒரு ஆசாமி கேட்கிறான். கண்டிப்பாக செய்வோம், பிஸ்டோல் வாங்க வேண்டும். இந்த பிஸ்டோல்ல தான் எனக்கு எங்கேயோ ஒரு இடி இடிக்குது. உறவுகள் பயன்படுத்துகிற வார்த்தையா பிஸ்டலுக்கு?
ம். அவங்க தோக்கு.
துவக்கு. ம் பிஸ்டோல் கண்டிப்பாக வாங்க வேண்டும்.
ம் ம்
போனில் பேச வேண்டாம், நேரடியாக பேசுவோம். அவர் ஒரு கட்சி தலைவர், போனில் பேசினால் எப்போது என்றாலும் அவருக்கு பிரச்சனை வரும். அதான் வந்துருச்சு. நான் கேஸ் வாங்குறேன். இப்போ கேஸ் வாங்குறேங்கிறதுக்கு இவருடைய ரிப்ளை, இந்த தேவாங்கிறவருடைய ரிப்ளை, வெயிட் ப்ரோ, நான் உங்ககிட்ட சொல்றேன்.
ம்.
இது வந்து ப்ளஸ் டூ படிக்கிற பசங்க சேட் பண்ணுவாங்களே அந்த லாங்குவேஜில் இருக்கு. சொல்கிறேன், ஒரு நல்ல டைம் வரட்டும், கண்டிப்பாக சொல்கிறேன். ஜூலை ஏழு நேரில் சந்திக்கிறேன். அதாவது ஜூலை அஞ்சு தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படுகிறார்.
இப்போ சமீப ம் கொலை செய்யப்பட்டார்.
அடுத்த ரெண்டாவது நாள் இது சந்திக்கிறேன் அப்படிங்கிற. மகேஸ்வரன் என்னோட நல்லா பேசுவான், அவன் வீட்டிலேயே வச்சு அடிச்சு விட்டுருவான். மகேஸ்வரன் தான் நாகை திருவள்ளுவனுடைய இயற்பெயர்.
ம். திருவள்ளுவர்.
ஜூலை ஏழு நேரில் சந்திக்கிறேன் அப்படிங்கிறதாக இந்த சேட் வந்து முடியுது. நாம் தமிழர் கட்சிக்கும் நாகை திருவள்ளுவனுடைய அமைப்புக்கும் கடந்த காலங்களிலே, ஏன்னா அந்த தேர்தல் பிரச்சாரத்திலேயே அருந்ததியர்களை பற்றி தப்பா பேசி அப்பவே அவர்கள்
ஆமாம். மண்டை பொளந்து மாவுள வச்சு விட்டாங்க.
அதிலிருந்து இவர்களுக்கு தொடங்குகிறது. அதை கூலிப்படை வைத்து பிஸ்டல் வாங்கி கொல்லுவோங்கிற அளவுக்கு ஒரு சேட் வெளியாகி இருக்கிறது என்றால் தலித் தலைவர்களுக்கு ஆபத்து என்று சொல்லக்கூடிய குரல்கள் இது வெளியே வந்து நேத்தே வெளியே வந்துருச்சு.
ம்
நேத்தே ரெண்டு மூணு யூடியூப் சேனல்ல பார்த்தேன்.
ம்
இன்றைக்கு வரைக்கும் தலித் தலைவர்களுக்கு ஆபத்து என்று சொல்லுபவர்கள் இதை பற்றி பேசவில்லை என்றால் அது இவரை தலித்தா ஏத்துக்க மாட்டாங்களா, அல்ல அதை இந்த சாதி தலைவர்களுக்கு இருந்தா தான் பிரச்சனைன்னு பார்க்கணுமா?
ம்
அது எப்படி எனக்கு புரியலையே.
இல்லை, அதுதான் இப்போ இந்நேரம் ஒரு சுபவீ அறிக்கை விட்டுருக்காரு. நேற்றைக்கு இரவே அவர் எழுதி இன்னைக்கு அறிக்கை வந்திருக்குது. இரண்டு நாட்களாக சமூக வலைத்தளங்களில் பேசிக்கிட்டு இருக்குது. குறிப்பிட்ட க கம்யூனிட்டிக்கு ஒன்றுனா வந்து இறங்கி இது தலையை விரிச்சிட்டு போட்டு நிற்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், மீசையை முறுக்கிற ஆட்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அமைதியாக இருக்காங்க.
எங்க அண்ணன்டாங்கிறதாகட்டும்,
அவர் வந்து ஒரு அமைப்பினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு ஒரு குறிப்பிட்ட பிரிவினுடைய தலைவராக தன்னை அறிவித்துக் கொண்டிருப்பவர். அவரை கொல் கொன்றலான்னு ரெண்டு பேர் பேசுகிறாங்க. அது அதான் அந்த உண்மைத்தன்மையை பற்றி வந்து ஒரு அவர் காவல் நிலையத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
அவர் கமிஷன் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு.
அது உண்மைத்தன்மையை பற்றி இப்போ போலீஸ் விசாரிக்கும். இப்படி ஒரு செய்தி வெளியே இருக்குதுல்ல, இதுக்கு ஒரு கருத்துன்னு ஒன்று இருக்கும்ல, எதுக்குனாலும் கருத்து சொல்கிறீங்கல்ல.
ம்
வினீஷ் போகத்து வந்து தலித்துன்னுலாம் நீங்கள் கருத்து சொல்கிறீங்கல்ல. ஒரு சக ஒரு போராளி, தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவருக்கு வந்து கொலை, அவர் வந்து கொலை பண்ணிடலான்னு ரெண்டு கட்சிக்காரங்க பேசிகிட்டு இருக்காங்கிற தகவல் வெளியே இருக்குல்ல. ஏதோ ஒரு கருத்து அவங்களுக்கு இருக்குமா இல்லையா? இது பொய்ன்னு கூட சொல்லு, அமைதியாகவே இருக்கீங்களே அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அது ஒரு உண்மையாலுமே கண்டிக்கத்தக்கது. இது பண்ண நம்மளாம் விமர்சனம் பண்ணோம், எல்லாமே பண்ணோம், எல்லாம் பேசணும். கடைசியில் பார்த்தா அவங்க வந்து மாட்டிருக்க பூரா பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி பேரவைங்கிற மாதிரி எல்லா கட்சியிலேருந்தும் ஆளுக்கு ஒருத்தன் போய் கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பணமோ வரக்கூடிய செய்திகளோ நமக்கு அதிர வைக்குது.
ம்
திமுக அரசு வந்து குறை சொன்னீங்க, தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்கள் சட்ட ஒழுங்கு ஆ
சரிங்க, இறந்தவர் இறந்து போயிட்டாரு, அதுக்கு வழக்கு நடத்தி குற்றவாளிகளை தண்டிக்கத்தான் முடியும். இப்ப இருக்கக்கூடிய ஒரு அமைப்புடைய தலைவரை கொல்லுவதற்கு நாம் தமிழர் கட்சியுடைய சீமானோடே வால் மாதிரி சுத்திட்டு இருக்கிற ஒரு ஆசாமி திட்டமிட்டு இருக்கிறான் அப்படிங்கறதான வந்திருக்கக்கூடிய செய்தி.
ம் செய்தி நான் சொல்கிறேன் பொறு அப்படிங்கிறாரு.
ஆ ஆ நல்ல நேரம் வரட்டுமா?
அப்படின்னா வேணான்னு சொல்லு அந்த சேட்டில். ஆ என்ன கல்யாணமாக பண்ணி வைக்க போகிற?
எப்படி இவர்களை வெளியே விட்டு வைப்பது?
ம்
நாம் தமிழர் என்பது ஒரு குற்றவாளிகளுடைய கூடாரமாக இயங்குகிறது.
ம்
அவங்க பண்ற பிரச்சனையெல்லாம் அவங்க கட்சிக்குள்ள நடக்கிறது மட்டுமல்ல, கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் செல்லக்கூடிய ஆட்கள். அவங்க கிளைம் பண்ணிக்கிறதே அதுதானே. இப்ப வரைக்கும் பேசுறாங்க. காங்கிரஸ்காரனுக்கு தெரியும் ராஜீவ்காந்தியை போட்டாங்களா அவங்க, நாங்க எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போவேங்கிறது ஒரு எஸ்பி கிட்ட சொல்றாப்ல.
ம்
இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவேன்னு எனக்கே தெரியாது.
ம்
சீமான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவ? இந்த எக்ஸ்ட்ரீமா? ஒரு கேள்வி வருது இல்ல.
ஆமாம்.
எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இதை பத்தி எந்த தகவலுமே கிடையாதுங்க. இந்த ஆசாமியையும் கூடவே வச்சுட்டு சுத்துறானே தவிர இந்த கட்சியில் இந்த ஆளுக்கு என்ன பொறுப்பு, ஏதாவது பேசுவாப்லையா பாடுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கூ என்னப்பா வர்றான் போறான் கூடவே சுத்துறான், ஆள் மட்டும் நெடுமரம் மாதிரி ஆள் ஏழு அடிக்கு இருக்கான், எதுவுமே பேச மாட்டானா? என்ன காரணத்துக்காக வச்சிருக்கீங்கன்னா இந்த காரணத்துக்காக வச்சிருக்க.
ம்
கூடவே ஒரு கூலிப்படையை வைத்து கொலை செய்ய திட்டமிடக்கூடிய ஒரு ஆசாமியை கூட வைத்திருக்கனே, இப்ப வரைக்கும் நீ முதல்ல சீமான் இதற்கு என்னோடது இல்ல, இது போலின்னு சொல்லு.
ம் ம் இல்லை, இது வரைக்கும் வெளியான எதையுமே அவர் வந்து மறுத்தது கிடையாது மறுத்தது கிடையாது.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல போலீஸ்ல, மறுத்தது கிடையாது.
போலீஸ் என்கிட்ட வந்து பிடுங்கி வெளியிட்டாங்க.
ம்
இவங்க வந்து ஃபோனை போலீஸ்கிட்ட கொடுத்தாங்கன்னா போலீஸ் அதை திறந்து பார்த்துருச்சான், எடுத்து வெளியில் விட்டுருச்சான்.
தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் நீங்கள் திமுகவை எதிர்ப்பவராக இருந்தால் போதும், கொலைகாரன், பீடோஃபைலு, எப்பேற்பட்ட பொறுக்கி, மொள்ளமாரி எதா இருந்தாலும் உங்கள் மீது விமர்சனம் வராமல் கள்ள மௌனம் காக்கப்படும்.
ம் ம் ம்
அது செய்தியாகாமல் பார்த்து கொள்ளப்படும். அதற்கு முக்கியத்துவம் தராமல்.
ஊடகங்களும் கள்ள மௌனம் சாதிக்கும்.
இது என்ன மாதிரியான சுச்சுவேஷன்? இது வெளியே வராமல் இருந்தால் பரவாயில்ல. நேற்றுலேருந்து நானும் வெயிட் பண்ணுறேங்க, இப்படி ஒரு சேட் ஹிஸ்ட்ரி வந்திருக்கே, இவன் யாரு, இவன் யாருக்கிட்ட பேசுனா, இதற்கும் சீமானுக்கும் தொடர்பு என்ன?
ஆமாம், இல்லைங்க, இல்லை, நித்யானந்தா குற்றவாளியாக இருக்கலாம், விமர்சனத்துக்குரியவராக எல்லாம் எல்லாம் இருக்கட்டும்.
ஒரு கேள்வி கிடையாது.
அவர் கூட ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது, ரெண்டு ஃபாரின் வெளிநாட்டு பெண்கள் இருக்காங்கங்கிறத கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அவன் வந்து பேசியிருக்கான். அதை கூட மறுக்கலைங்க அவன்.
ம்
எனக்கு அவன் மேலே அதெல்லாம் பொறாமல் இல்லை. இன்னும் பொம்பளை, உன் வயசு என்ன, அறுபது வயசு, நீ வந்து அவன் அந்த
ம் கால காலத்தில் கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த சைஸில் பேத்தி இருக்கும் உனக்கு.
பேத்தி இருக்கு உனக்கு, நீ வந்து கேட்குற, அதை இன்னைக்கு வரைக்கும் மறுக்கவும் இல்லை நீ.
ம்
இப்போ இதுக்கு இப்போ நீ இந்த உன்னுடைய கூட இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒருத்தனை ஒரு கட்சி தலைவரை கொலை பண்ணலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, பிஸ்டோல் வாங்கணுங்கிறாங்க, இதை பற்றியாவது நீ பேசு, மறுப்பு தெரிவி, இதே ஒன்று பண்ணு.
மீடியா இந்த மாதிரி இருக்க வரைக்கும் அவனுக்கு எந்த முதல்ல ஒருத்தன் ஏன் மறுப்பு தெரிவிக்கணும், எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
ம் இல்லை, இப்போ தான் அச்சு அச்சு ஊடகங்களை சேர்ந்தவர்கள் இப்போ தான் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒருத்தன் தலையில ப்ரெஷர் வந்து விழுந்தாதான் பண்ணுவான். ம் இது வரைக்கும் இருந்ததால இவன் பொழப்பு ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
என்ன ஓடிட்டு இருந்துச்சு. ம் இல்லை, இதை கூட எப்படி பார்க்கணும்னா, அடுத்து அவங்களுக்கு வந்து இன்னொரு பரிசு பார்த்துட்டாங்க.
இந்த மாதிரி
விஜய் வராரு, கட்சி வருதுங்கும் போது இதுக்கு மேலே இவனை கழட்டி விட்டுறலாங்கிற மாதிரி வந்து இவனை வந்து எவ்வளோ தூரம் டேமேஜ் பண்ணுமோ கேள்வி கேட்கலாங்கிறத ஆரம்பிச்சுக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த ஆண்டு இவ்வளோ ஆண்டுகள் வந்து திமுகவை திட்டம் போது, கலைஞரை திட்டம் போதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்தவர்கள் இப்போ மட்டும் கேள்வி கேட்குறாங்கன்னா காரணம் வந்து எனக்கு அப்படி தான் தெரியுது. இவனை டிஸ்மேண்டில் பண்ணிடுவோம், இவனை முடிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.